Hello viewers, Mahanadi new promo. இந்த இடத்துல கல்யாணத்தை நிவினுடைய அப்பா அம்மா நிப்பாட்டுவாங்கன்னு பசுபதி நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல கல்யாணத்தை நிப்பாட்டுறதுல டேய் நீ தாலியை கட்டுடா அப்படின்ற மாதிரி நிவினுடைய அம்மா சொல்கிறாங்க. அப்படி பசுபதி ஷாக் ஆகுறாங்க. தங்கச்சி என்னம்மா எப்படி சொல்லிட்டு இருக்க, நான் இங்கே சொன்ன நான் கரெக்டாக தானே சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. நிவின் அம்மா சொல்கிற தாலி கட்டணும்னு காவேரி யமுனாக்கெல்லாம் பயங்கர ஒரு சந்தோஷமாக இருக்குது. திடீர்னு இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்குது அவங்களுக்கு. அப்புறம் தாலி கட்டி கல்யாணம் முடிஞ்சு அவங்களுடைய அப்பா அம்மா காலை விழுந்து ஆசீர்வாதம் கேட்குறாங்க. ரொம்ப thanks அத்தன்னு யமுனா சொல்கிறாங்க. இருக்கட்டுமா, நீ வீட்டுக்கு மருமகளா வரட்டும் எனக்கு சந்தோஷம்வாங்க. காவேரிக்கு ஒன்றும் புரியல, அப்படி இருந்தவங்க இப்போ எப்படி இப்படி மாறினாங்கன்ற மாதிரி குழப்பம். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம விஜய் தான். இப்படி பசுபதி இருந்துட்டு தங்கச்சிம்மா இப்படி உன் வாழ்க்கை உன் பையனுடைய வாழ்க்கையை நீ அழிச்சிட்டேன்றாங்க. இனி என் பையன் சந்தோஷமா இருப்பான், அது எனக்கு தெரியும்ன்றாங்க. தேவையில்லாத நீங்கள் அது இதுன்னு பேசி எங்களுடைய மைண்டை நீங்கள் மாற்ற வேண்டாம் சரிங்களாண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பசுபதி செம டென்ஷன் ஆகுறாங்க. காவேரி பசு இனி உனக்கு இந்த இடத்துல எந்த வேலையில கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி செம நோஸ்கோட் பண்ணி அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. பசுபதி செம கடுப்போட போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.